இருக்கீங்க, ரொம்ப ஃபோர்ஸா இருக்கீங்க. இப்படி எல்லாம் இருக்க கூடாது, இருக்க கூடாது. போட்மேன் வந்து பாட்டு பாட போறாரு. பாடுங்க சார்.
இருங்க, அவங்க பாடுறாங்க.
நான் பாடுறேன்.
ஊ ஊன்னு ஓலை விட்டு எங்காவது வந்துட போகுது.
என்னதுங்கம்மா? ஊன்னு உயில விட்டு
நரி வந்து
மேங்க்ரோவ் ஆர்ச்சுக்குள்ள இப்போ போக போறோம்.
பண்ணி ஷேர் பண்ணி நாங்க நிறைய டிராவல் வீடியோ போடுவோம்.
அங்க பாருங்கப்பா மாலை. சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீ ஏய்
செம என்ஜாய், நைஸ் பிளேஸ்.
நீங்க வாங்க, நான் அங்க நிக்கிறேன். எடுத்து
எல்லாம் வந்தா மறக்க.
கூலிங் கிளாஸ் கொடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ வர்கலாலேருந்து mangrove forest country boat.
Hi friends.
Hi.
ஏ நானும் பண்றேக்கா.
எது என்ன பண்றே?
நானும் நானும் பண்றேன். நானும் பண்ணுவேன்.
First time canal போட்டில் போகிறோம்.
Sai
மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் இருக்குன்னு இருக்காங்க. One and half hours boat ride. வாங்க அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் பார்ப்போம்.
என்ஜாய் பண்றேன்.
ஹாய் சொல்லுங்கப்பா. நாளைக்கு யூடியூப் வீடியோ வரும்போது அப்புறம் நீங்களாம் எல்லாம் நல்லா தெரியணும்ல. இவ்வளோ செட்டு வந்துட்டு நாங்களெல்லாம் போடலன்னு சொல்லுவீங்களா? இங்கே பாருங்க, பாருங்க.
கண்ணு கூசுது.
ஹாய். பாருங்க, டான்.
அங்க போய் உட்காரு. வந்து பாரு, அப்பதான் ஷேக் ஹேண்ட் பண்ண முடியும் யூடியூப்ல.
அங்க
போ.
ஹாய்.
Hi friends.
Hi friends.
இவரை நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்க.
அவர் தான் பாருங்க, அடடா மலடா சூப்பர் டான்ஸ் ஆடினவர். நம்ம போட்மேன் வந்து பாட்டு பாட போறாரு. பாடுங்க சார்.
இருங்க, அவங்க பாடுறாங்க.
நான் பாடுறேன்.
பாடுங்க. நான் ரெடி, நீங்க ரெடியா?
அவர் பாடுறாரம்மா.
காமா
விட்டுருக்கா தண்ணி தொடாத ஆன்ட்டி.
கம்பெனி இல்ல. என்ன பாட்டு பாடுவீங்க?
எல்லா பாட்டும் பாடும்.
தமிழ் பாட்டு?
ஹிந்தி பாட்டு வேணா, தமிழ் பாட்டு
ஆ? ஓ, ஆல் லாங்குவேஜ்.
Super super, நல்லா பாடு.
இது ஓல்டு சாங், லேட்டஸ்ட் புது சாங் வேணுமே.
நான் ரெடி தான் வரவா? வாமதுரா அன்னக்கொடி வாமதினி அண்ணரடி மருத வச்சோம் அன்னக்கொடி.
கைடு இல்ல.
சரி ஓட்டுறாங்களே
பாருங்க, கயாக்கிங் போயிட்டுருக்காங்க. நாங்கள் ஐடியா பண்ணது கயாக்கிங் தான் பண்ணோம்.
அங்க பாரு,
நாங்கள் ஃபேமிலியாக வந்ததுனால வந்து லேடிஸ் எல்லாம் வந்து கனாய் போட்டுக்கு போனதுனால வந்து நாங்கள் கயாக்கிங் எடுக்க முடியல.
அது என்னமோ
அது வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் போகிறதுனால வந்து ஷோல்டர்லாம் பெயின் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
மரம் நடுவுல வளருது.
நான் யாரோ ஒரு மனுஷன் தான்.
அதனால் நாங்கள் ஒரு ரெண்டு பேர் போகிற மாதிரி இருந்ததுன்னா மற்றவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் சங்கடமாகும்னு சொல்லிட்டு நாங்கள் அதை அவாய்ட் பண்ணிட்டோம்.
இது நான் கூட போன்ல பாருங்க.
மீனை நீ பார்த்ததே இல்லையா கேக்குறேன்.
ஸ்டார்டிங் நான் வர டைம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. எதிர்பார்ப்பு இருந்தால் ஏமாற்றம் வரும்னு சொல்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் வந்தேன்.
இல்ல இல்ல நான் மீன் என்ன சொல்றேன், அங்க
ஆனால்
அங்க இருக்கு
போகுது குட்டி குட்டி கப்பீஸ்.
உண்மையிலுமே வெரி நைஸ், சூப்பர்,
ஒரு குட்டி குட்டி மீன்ரா,
குட்டி குட்டி மீன் போகுதுடா.
அருமையாக இருக்குது.
குட்டி குட்டி மீன்.
ஏய் ஏய் ஏய்,
அதெல்லாம் வரப்பு அங்க இருக்கு.
இப்படி போக மாட்டோமா?
இப்படி போனா காடு
இருக்குதானே உனக்கு கண்ணு தெரியுதானே?
அங்க எனக்குமே தெரிய மாட்டேங்குது மீன்.
பிளாக் பிளாக்கா இருக்குது எல்லாம்.
எந்திரி, அங்க பாரு, இங்க பாரு.
அங்க பாருடா
ஆ ஆ
தண்ணிய பாக்காதீங்க, ஃபுல்லா என்னென்ன இருக்கு அன்சிகா. ஏய் இங்க என்னென்ன இருக்கு எப்படி இருக்குன்னு பாரு.
இதுதான் மேங்க்ரோவ். இங்கே இருக்குது பார்த்தியா? இந்த மாதிரி இருக்கு கிளையெல்லாம் தொங்குது பார்த்தியா?
பேம்பு பேம்புமா
இது இந்த
இந்த மாதிரி வரதான் மேங்க்ரோவ்.
பேம்பு
அந்த ட்ரீக்கு பேரு பேம்பு இல்ல.
டனல், வினிதா டனல் வருமா?
இந்த
சரி ஓகே, தண்ணி பாட்டு வா.
உள்ளே இறங்குற ஒரு பிளேஸ் விடுவீங்களா எந்த இடத்துக்கு? சும்மா ஜஸ்ட் இறங்கி நிற்கிறக்கு
ட்ரீஸ் எல்லாம் பாரு.
ஆண்டி
இருக்கு.
ட்ரீஸ் நம்ம எப்ப வேணா பார்க்கலாம்.
ஆண்டி ஆண்டி குகைக்குள்ள போகுமா?
நீ ட்ரீஸ் ட்ரீஸ்.
எஸ் போகும்.
எப்பவுமே ட்ரீ தானே பார்க்கறோம்.
இதான் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா நல்லா இருக்கு. போட்டிங் ரொம்ப நல்லா இருக்கு.
வெளியே லேக்கில் சரியான வெயில். இப்போது மரங்கள் நிறைந்த ஒரு சூழலுக்கு வந்திருக்கோம்.
வெயிலே இல்ல காட்டுக்குள்ள. இது ஃபாரஸ்ட்
நல்ல ஒரு கிளைமேட், ஜில் கிளைமேட்டாக இருக்குது.
ஸ்ரீ, இது ஃபாரஸ்ட். ஏன் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா அங்க வரக்கூடாதாமா?
அங்கெல்லாம் போவேன், எந்திரிச்சு போவேன்.
ஐயோ அங்க போனீங்கன்னா
எல்லாம் பாருங்க.
ஃபிஷ் எல்லாம் உனக்கு இங்கேயே காமிக்கிறாரு.
எல்லாம் அங்க பாருங்க.
ஹாய் ஹாய்.
ஃபிஷ் பார்த்தேன். பெரிய ஃபிஷ்.
ஃபிஷ் நிறைய பார்த்திருக்கேன்.
இப்போது நம்ம வந்திருக்கிற இடம்தான் மேங்க்ரோவ் டனலுக்குள்ளே போகிறக்குண்டான ஒரு மெயின் பிளேஸ். இங்கிருந்து தான் பார்த்திங்கன்னா மேங்க்ரோவ் டனல் ஸ்டார்ட் ஆகும். இந்த டனலுக்குள்ளே பூந்து உள்ளே போகும்போது மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் வரும். அந்த வழியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்கள் பாருங்கள், இப்போ பார்க்கும்போது சரி, அதுக்கு பின்னாடி வர்ற வீடியோஸும் அருமையாக இருக்க போகுது, பாருங்கள்.
த்ரில்லிங்கா இருக்கும்.
ஆமா,
கூட போறோம், பெரிய மரத்துக்குள்ள போறோம்.
உள்ள போறோம், உள்ள போறோம்,
இங்கே பாருங்க,
உள்ள போறோம்.
மெயின் இதுக்கு வந்தாச்சே.
ஊ ஊன்னு ஊளை விட்டு எங்காவது வந்துட போகுது ஏதாவது.
என்ன தெரியுமா? ஊன்னு உயில விட்டு
நரி வந்துரும்.
நரி இருக்குதா?
நீ வேணாம், நீ உட்காரு. மீனை பாக்காதீங்க போதும்.
யாருமே எந்திரிக்காதீங்க தயவு செய்து.
This is a spectacular view.
எதுமா போட்டு வருது, அதனால யாரும் எந்திரிக்க கூடாது. வண்டி வழி விடுங்க வண்டி.
புகை கீ கீ இங்க சிங்கம்லாம் வரும்.
உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ். நம்ம போட்மேன் வந்து ஒரு இடத்துல நிறுத்தி எல்லாத்துக்கும் ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணி கொடுத்தாரு. அது வந்து இந்த ட்ரிப்போட ஒரு மெயின் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாம் யார் யார் போட்டில் வந்திருந்தோமோ எல்லாத்துக்குமே ஒரு ஃபோட்டோ ஷூட் அவர் பண்ணி கொடுத்தாரு. வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ இது லைஃப்பில். அவ்வளோ ஒரு மறக்க முடியாத ஒரு வீடியோவை எடுத்து கொடுத்தாரு அவர். அவர் கூட எடுத்து கொடுத்த ஒவ்வொரு ஃபோட்டோஸ் பாருங்கள், அற்புதமாக இருந்துச்சு. அந்த ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் இப்போது பார்க்க போகிறீங்க. ஃபோட்டோ ஷூட் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட ஜாலி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அதை ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ட்ரிப்பு போனால் ஒரு ஆட்டம் இல்லாமல் ஒரு நிறைவு பெறாது இல்லையா? அந்த மாதிரி பாருங்கள், நாங்கள் எங்கே போனாலுமே ஒரு ஆட்டம் போட்டுருவோம். அந்த மாதிரி ஒரு ஆட்டம் தான் இப்போ பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து போட்டில் அதிகமாக ஆட முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா போட்டு ஸ்லிப் ஆகிட்டா என்ன பண்ணுறோம் ஒரு பயம்தான். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ஆட்டம் பாருங்கள்.
ரியலி super, no chance.
தள்ளிக்கோங்க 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 தள்ளிக்கோங்க.
ஃபோட்டோகிராஃபர் பார்த்து பார்த்து.
இப்ப நான் ஓட்டுறேன்ப்பா, நான் ஓட்டுறேன், நான் ஓட்டுறேன்.
பார்த்தே சேஃப்டி இல்ல, ஆட்டிட்டு இருக்காதீங்க. அது இது துடுப்பே பிடிக்க முடியாது. நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. அது எவ்வளவு பெரிய குச்சி தெரியுமா?
This is way.
அப்பா நான் பிடிக்கிறேன். அங்க குண்டு கட்டை, குண்டு கட்டை, குண்டு கட்டை
மமதிர அன்னக்கொடி.
ஆனா அங்க போய் அங்க நின்னு பாக்கல, இங்கே நின்னு.
மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்லேருந்து நாம் இப்போது வெளியே வந்துட்டோம். இப்போ ஒரு ஓப்பன் பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இந்த ஓப்பன் பிளேஸ் பார்த்திங்கன்னா கயாக்கிங் வரவங்க எல்லாம் இந்த இடத்துக்கு ஒன்றா ஜாயிண்ட் ஆகிற இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துலேருந்து இன்னொரு மேங்க்ரோவ் வளைவு ஒன்று வரும். அந்த வளைவில் நம்ம உள்ளே பூந்து வெளியே போகும்போது இன்னொரு மேங்க்ரோவ் டனல் வரும். அந்த டனலுக்குள்ளே போகும்போது மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். அதில் ஒரு டென் மினிட்ஸ் போகும்போது இன்னொரு ஓப்பன் பிளேஸ் வரும். அந்த ஓப்பன் பிளேஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட் போயிடுவோம். வாங்க அந்த ட்ரிப்பை பார்ப்போம். எங்கள் வாண்டு பாருங்கள், ஒரு கு குச்சி உடச்சி கொடுத்ததையுமே அவர் வந்து போட் பண்ணுறாராமா, பெடல் சாரி துடுப்பு போடுறார்.
கையெடுங்க. கை வைக்காத.
மேங்க்ரோவ் ஆர்ச்சுக்குள்ளே இப்போ போக போகிறோம். நீங்கள் கூகுளில் வந்து Varkala மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் அப்படின்னு போட்டாவே இந்த ஒரு ஆர்ச் இருக்குது இல்லைங்களா, இதுதான் வந்து நம்மளுக்கு வரும்.
அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
அவங்க ஸ்டாப் பண்ணாங்க, நாங்க நாங்க ஓட்டுவோமே. என்ன பண்ணுவீங்க?
ஆர்ச்சுக்குள்ளே வந்தாச்சு பாருங்கள், வியூ பாருங்கள்.
என்ன பாட்டு போடுறதுனே தெரியல.
கடல் இல்லை பாருங்க.
அப்படியே தள்ள.
நெக்ஸ்ட் மேங்க்ரோவ் டனலில் வந்தாச்சு இப்போ.
ஏ மீன் வாசம் அடிக்குதுல.
ஆமா, இது வேற.
ஆ இப்போ ம்
ஆமா, மீன் வாசம் அடிக்குது. அப்பா, மீன் வாசம் அடிக்குது.
பேக் பேக் பாருங்கோ, பாக் பாருங்கோ.
அப்பா,
டேய் கரிச்சி,
செம என்ஜாய், நைஸ் பிளேஸ்.
நீங்க வாங்க, நான் அங்கே நிற்கிறேன். எடுத்துண்ணே
எல்லாம் வந்தால் மறக்காம வாங்க. உங்கள் பேர் உங்கள் பேர்?
அண்ணா.
ஆ இங்கே ஃபிஷ் போட்மேன் தேவன் இருக்காரு.
இங்கே வாங்க, நான் அண்ணா இங்கே ஒன்றும் இறங்குப்பா.
ஆ அவரை கா அதாவது வந்து இங்கே வந்து அவரை பிடிச்சிட்டிங்கன்னா அவர் ஸ்னாப் எடுத்து கொடுக்குறது எல்லாமே அருமையாக எடுத்து கொடுக்குறாரு.
இங்கே வந்து அழிக்கிங்க. நான் நிற்கிறேண்ணா, வாண்ணா.
தோ அவர்தான்.
வியூஸ் எல்லாம் பக்காவாக இருக்குது.
வர போது வாண்ணா. நீங்கள் ஐயோ.
லாஸ்ட் இந்த ட்ரிப்போட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த ட்ரிப்போட எண்டில் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சன்செட். நாங்கள் சன்செட் டைமை கரெக்ட் பண்ணி தான் போயிருந்தோம். கரெக்டாக சன்செட் ஆகிற டைமுக்கு நாங்கள் ட்ரிப் முடிஞ்சுது.
அந்த வியூவே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமாக இருக்கும். அதைய வார்த்தைகளால் சொல்ல முடியாது, நேரில் பார்க்கும்போது அதோட அருமை தெரியும். இந்த ட்ரிப் எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு இனிமையான ஒரு நினைவுகளை கொடுத்துச்சு. நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ட்ரிப்பை மறக்காமல் போயிட்டு வாங்க. இதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்துட்டோம். இப்போது நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த ட்ரிப்போட மேனேஜர் சுதீர் ஃபஸ்ட் இருக்கிற அவர், ரெண்டாவது இருக்கிறது தான் போட்மேன் தேவன். எப்போ போனாலும் இவரை நீங்கள் பிடிச்சிக்குங்க. செம்ம என்டர்டெயின்மெண்ட்டான ஆள். நம்மளுக்கு ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நம்மளோட டெம்ப்பு குறையாம பயங்கரமான ஒரு என்டர்டெயின் கொடுத்தாரு.